Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, India versus Bangladesh super 4. யாருமே எதிர்பார்க்கல. ரெண்டு பேரும் தான் வந்து டாப் 2 பொசிஷன்ல இப்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பங்களாதேஷ் வந்து நம்மள அப்செட் பண்றதுக்கு கூட வாய்ப்பு நிறைய இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது விஷயமா தான் இப்ப ஷியாம் சார்ட்ட பேச போறோம். வணக்கம் சார்.
சொல்லுங்க சாண்டி, எப்படி இருக்கீங்க? நேத்து மேட்ச் எப்படி இருந்துச்சு?
நல்லா
ஃபர்ஸ்ட் நேத்து மேட்ச் தான் அப்படி ஆரம்பிச்சிடலாமே. நேத்து மேட்ச் எப்படி பாத்தீங்க?
நேத்து மேட்ச் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இவங்க விட்ட குறை தொட்ட குறையா இல்ல அவங்க விட்ட குறை தொட்ட குறையா, அதான் வந்து ஒண்ணும்.
<laughs> இல்ல, நம்ம இந்த ரெண்டு டீம் நம்ம சொல்லியிருந்தோம். இவங்க ரெண்டு டீமே லாஸ்ட் 10 என்கவுண்டர்ஸ்ல வந்து 5-5 ஈக்குவலா தான் இருக்காங்க. இவங்க பேட் டேவா அவங்க குட் டேவா எப்படின்னு தெரியாது நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நேத்து கிட்டத்தட்ட பாகிஸ்தானுக்கு நியர் பெர்ஃபெக்ட் கேமா வந்து அமைஞ்சது. சூப்பரா வந்து கேச்சஸ் வந்து பிரில்லியன்ட் கேச்சஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வந்துருந்தாங்க. பவுலிங் வந்து அவங்க பேஸ் ஃபேக்டரி பெர்ஃபெக்டா யூஸ் பண்ணாங்க. ஷஹீன் ஷா அஃப்ரிடி ரொம்ப நாளா தேடி அந்த ஃபார்மை வந்து எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சாரு. வழக்கமா வந்து அந்த நான் regular test playing nations Oman கூடயோ யார் கூடயோ தான் வந்து அவர் man of the match award தான் வாங்கியிருந்தாரு. அப்படிலாம் ஆடி இருந்தாலும் நேற்று தான் ஒரு ப்ராப்பர் ஒரு டெஸ்ட் பிளேயிங் நேஷன் கூட வந்து ஒரு அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ கொஞ்சம் அவங்க வந்து அந்த ஃபார்மு கொஞ்சம் வராம தெரியுது. அந்த 92ல வந்து இம்ரான் கான் சொன்ன மாதிரி இந்த கார்னர் டைகர்ஸ்.
ஆனா பேட்டிங்ல அவங்க வழக்கம் போல பண்ணிட்டாங்களே.
யா சொல்லுங்க. சி பேட்டிங் அவங்களுக்கு வந்து இந்த சொதப்பல் இருந்துச்சு. அந்த பேர் என்ன, மொதல் இந்த ஓப்பனிங் பேரை தூக்குனவுடனே அங்க ஒரு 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 பிரிட்டில்னஸ் வருது. ஹாரிஸ அவ்வளவு தூரம் கீழே இறக்கி விடுறதுக்கு பதிலாக ஹாரிஸ் வந்து அங்க மிடில் ஆர்டர்ல வந்து ஆடுறது தான் பெஸ்ட் நான் வந்து ஃபீல் பண்றேன். டைம் கூட இருக்கும் போதே டக்குன்னு அந்த டைம்ல வந்து முகமது ஹாரிஸ் வந்து அங்க வந்துடணும். பட் ஏன் அவரை ரொம்ப கீழே கொண்டு போறாங்க அப்படின்னு தெரியவே தெரியல. தாலாத் வந்து நேற்று தான் அடிச்சு தட்டிட்டாரு. நேற்று தாலாத் வந்து ஸ்பின்னுக்கு பெருக்க போகல. உங்களுக்கு வந்து பேர் என்ன, ரைட் ஆர்ம் ஸ்பின் தாங்கிறதுனால அடிச்சாரு. இதே வந்து வெள்ளாளகே இருந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் வந்து கண்டிப்பா பெருக்க போயிருப்பாரு. பெருக்க போயிருந்தா கண்டிப்பா மாட்டிருப்பாங்க. நேற்று ஸ்ரீலங்கா வந்து அது ஒரு ரொம்ப கொஞ்சம் ஈஸியா எடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து பாக்குறேன். பவர் பிளேல 53 for 3. அதுக்கப்புறம் நீங்க ஸ்கோர் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஸ்கோர் 150 160 கொண்டு போயிருந்தீங்கன்னா நேற்று திணறி இருப்பாங்க. நேற்று இந்த ஸ்கோருக்கு அவங்களுக்கு வந்து லாஸ்ட் வந்து ஒரு 10 பால் இருக்க ஸ்பேர்ல தான் ஜெயிக்கவே முடிஞ்சது. உங்களுக்கு வந்து அந்த இருக்கும்போது தான் ஜெயிக்கவே முடிஞ்சது. இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 30 ரன் எடுத்து வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா மேட்ச் கையில வந்திருக்கும். உங்களுக்கு ஸ்ரீலங்கா கையில வந்திருக்கும். வரவங்க அப்புறம் எல்லாமே சுத்தி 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 இருந்தாங்க. எல்லாமே கிராஸ் பேட்டர் ஷாட் வர்றவங்க எல்லாமே வந்து அடிச்சு. பத்தும் நிசாங்கா சூப்பரா ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. திருப்பி அதே மாதிரி ஒரு கிராஸ் பேட்டர் ஷாட் போயிட்டு கேட்ச் போயிருக்காரு. உங்களுக்கு விக்கெட் அங்க போயிருக்கு. ஆல்ரெடி ஒரு லீடிங் பேட்டரோட விக்கெட் போயிருக்கு. ஸ்டெபிளைஸ் பண்ணுங்க ஆடுங்கன்னா இல்ல இல்ல எல்லாமே நாங்க வருவோம் கிராஸ் பேட்டர் ஷாட் ஆடுவோம், வருவோம் கிராஸ் பேட்டர் ஷாட் ஆடுவோம்னு சொல்லி அப்படியே வந்து ஒரு சிமிலர் பேட்டர்னா வந்து விக்கெட்டை கொடுத்துருந்தாங்க ஸ்ரீலங்கா. அன்பார்ச்சுனேட்லி அவங்க ஆல்மோஸ்ட் இப்போ வர்ச்சுவலி டோர்னமெண்ட் விட்டு வெளில போயிருக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா சாண்டி, T20ன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஓடிஐல T20 ஆடினது தான் வந்து ஸ்ரீலங்கா. சனா ஜெயசூர்யாவும் ரோமேஷ் கலுவித்தானாவும் 96லயே இப்ப என்ன நீ ஆடுற, முதல் 5 ஓவர் நாங்க அடிக்கிறோம் பாருன்னு சொல்லிட்டு முதல் 5 ஓவர் 100 அடிக்கிற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வந்ததுதான் ஸ்ரீலங்கா T20 ஆரம்பிக்கிறதுக்கு எப்பயோ முன்னாடி. அப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரி நேத்து முக்கிட்டு இருக்கிறாங்க. 53க்கு 3. அதுக்கப்புறம் வரவே இல்லை. உங்களுக்கு நான் நல்ல வேளை வந்து அந்த நமக்கு வந்து கமிந்து மெண்டிஸோட அந்த பார்ட்னர்ஷிப் அமைஞ்சது. கமிந்து மெண்டிஸ் அந்த அசலங்கா அந்த பார்ட்னர்ஷிப் இல்ல, ஹசரங்கா பார்ட்னர்ஷிப் இல்லைன்னா நேத்து இன்னும் சொல்லியிருப்பாங்க. Full kudos to Pakistan for Sahibzada Farhan சொல்லிருக்காங்க, இந்தியா ஃபைனல்ல மீட் பண்ணுவோம்னு சொல்லிருக்காங்க. ஹோப்ஃபுல்லி அது மீட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு ஸ்பிரிட்டை பார்க்க முடியுது பயங்கரமா. ஒரு பேஸ் அட்டாக் வந்து ஏன்டா இவ்வளவு போலிங் வச்சுட்டாரா இந்தியா கூட திணறிட்டு இருந்தீங்க, சைம் அயூபுக்கு 3 ஓவர் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஜஸ்ட் because 2 wicket அவர் எடுத்தாருங்கன்னா 3 ஓவர் கொடுத்தாரு இருந்துச்சு. பாப்போம் அவங்க என்ன நம்மள வந்து ஷாக் கொடுக்குறாங்களா, இல்ல இன்னைக்கு நமக்கு வந்து நாகினி ஷாக் கொடுக்குறாங்களான்னு பாப்போம்.
ஆக்சுவலி என்னன்னா, இப்போ இந்தியா வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்த ஏசியா கப் கான்டினென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து பீட் பண்ணி ஒருத்தர் வராங்க அப்படின்னா தான், அதாவது கேஜிஎஃப் குள்ள ஒருத்தர் வரான் அப்படின்னா இந்தியாவை பீட் பண்றவன் தான் ராக்கி பாயா இருக்க போறான்.
<laughs>
பட் அது பங்களாதேஷ்ல இருக்க வாய்ப்பு இருக்கா உங்களுடைய கணிப்பு?
கண்டிப்பா. பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அந்த ஒரு இந்த த்ரெட்டை கொஞ்சம் காமிச்சிருக்காங்க, அந்த பயமுறுத்திருக்காங்க. அந்த ஒரு ஒரு ஃபியரை வந்து நாங்க எங்களால உங்களை வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க முடியும், நாங்க உங்களால ஷாக் அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க 2-3 இன்ஸ்டன்ஸ்ல வந்து காமிச்சிருக்காங்க. 2022 ஆஸ்திரேலியால நடந்த அந்த T20 world cup மேட்ச்லயே வந்து ஆல்மோஸ்ட் இதே லிட்டன் தாஸ், இப்ப கேப்டனுக்கு அதே லிட்டன் தாஸ் சும்மா அவர் பாட்டுக்கு ஒரு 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 ஃப்ளோல ஆடிட்டு இருப்பாரு. இந்த டார்கெட் பத்தாது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். பட் ஒரு ஃபீல்டிங் அடிச்சு ஒரு பிரில்லியன்ஸ்னாலதான் வந்து அவர் வெளில போவாரே தவிர போலிங்ல எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா on his day he can tear apart அப்படிங்கிற மாதிரி அவர் பாட்டுக்கு வந்து தள்ளிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாரு லிட்டன் தாஸ். ஸோ அது ஒரு பயங்கரமான ஒரு த்ரெட் ஃபேக்டர் சொல்லலாம். போன T20 world cup நம்ம வெஸ்ட் இண்டீஸ்ல ஆன போது கூட வந்து டாப் ஆர்டர்ல விராட் கோலி தூக்கிட்டாங்க, ரோஹித் சர்மா தூக்கிட்டாங்க, எல்லாம் தூக்கிட்டாங்க. கொஞ்சம் இந்த பயமுறுத்தி காட்டும் போது சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு நல்ல 180 பிளஸ் மேல டார்கெட் போனாங்க. தென் அதுக்கப்புறம் அவர் போலர்ஸ் did the job. எப்பவுமே அவங்க அந்த பயமுறுத்துற அந்த ஒரு ஃபேக்டர் கொண்டு வந்துருவாங்க, ஃபியர் ஃபேக்டர் கிரியேட் பண்ணிடுவாங்க. பட் அந்த ஃபியரை கேபிட்டலைஸ் பண்ணிருக்காங்களா, அந்த ஃபியரை வந்து அது வந்து பெஸ்ட் எடுக்கணும், அதுல இருந்து புடிச்சு புழிஞ்சிடணும்னு சொல்லி பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா அன்பார்ச்சுனேட்லி இது பண்ணல. ரெண்டு டீமோட ஹெட் டு ஹெட்ல பார்த்தாலே உங்களுக்கு வந்து அது தெரியும். கிட்டத்தட்ட 17 சொச்சம் இதுல வந்து 16 வந்து இந்தியா தான் வச்சிருக்கு. ஒரே ஒரு தடவை தான் வந்து உங்களுக்கு வந்து பங்களாதேஷ் ஜெயிச்சிருக்காங்க. இது எந்த அளவு இருக்கு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஜிம்பாப்வே கூட நம்மளை வந்து அதிகமா எடுத்திருக்காங்க. ஜிம்பாப்வே கூட நம்மளை வந்து அதிகமா வந்து பீட் பண்ணிட்டு போயிருக்காங்க நம்மள வந்து T20 ஃபார்மேட்ல. ஸோ அப்படி இருக்கச்ச இந்த முறை அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு புஷ் பண்றதுக்கு ஒரு ஆட்கள் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா பழைய அந்த பஞ்சாங்கம் பேசுற ஆட்கள் இல்ல. வழக்கமா பங்களாதேஷ் டீம்னா இந்த தமிம் இக்பால் இருப்பாரு, முஷ்ஃபிகுர் ரஹீம் இருப்பாரு, தென் கூட வந்து ஷகிப் அல் ஹசன் ஆடுறாரோ இல்லையோ ஃபார்ம்ல அவர் பாட்டுக்கு இருப்பாரு. இந்த 3 பேர் டிஃபால்ட்டா இருப்பாங்க. இது தவிர்த்து போலிங்கு ஃபிஸ் இருப்பாரு, டஸ்கின் அகமது இருப்பாரு, மஹமதுல்லா இருப்பாரு.
மஹமூதுல்லா இருப்பாரு.
அவர் கீழே வந்து அப்படி அடிக்கிறது, ஆங்கர் அடிக்கிறது இருப்பாரு. ஸோ இந்த பழம்பெரும் பெயர்கள் தான் நம்ம இந்த ஃபார்மேட்ல ஃபுல்லா பார்த்தே இருந்தது. அது எல்லாத்தையும் தைரியமா தூக்கிட்டு லிட்டன் தாஸ், பழைய பேரு கை லிட்டன் தாஸ் அவர் ஒருத்தர் கூட வந்து இந்த பக்கம் முஸ்தபிசுர் ரஹ்மானும் உங்களுக்கு வந்து டஸ்கின் அகமதும் வச்சுட்டாங்க. இவங்களை வச்சுட்டு கோரா அவங்க 3 பேரை வச்சுக்கிட்டு சுத்தி சூப்பரா ஒரு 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 டீமை வந்து அவங்க பில்ட் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க தான் நான் சொல்லணும். அதுவும் அந்த உங்களுக்கு வந்து நசும் அகமது, நசும் அவரோ அந்த ஸ்பின், அந்த ஒரு ஜைலி ஸ்பின்னா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஜேக்கர் அலி இருந்தாலும் சரி, இல்ல வந்து ரிஷாத் ஹுசேனா இருந்தாலும் சரி, அந்த ஃபாஸ்ட் பவுலர் ஒருத்தர் வந்து செம பேஸ்ல ஒருத்தர் போடுவார் பயங்கரமா வந்து. போன ஏசியா கப் நம்ம அங்க ஸ்ரீலங்கா ஆடின போது கூட வந்து ஒரு விக்கெட் எடுத்து கொஞ்சம் அப்படி பயமுறுத்தி காமிச்சாரு. அவரா இருந்தாலும் சரி, நிறைய பேர் அந்த ஒரு நிறைய அந்த ஒரு அன்னோன் கமாடிட்டிஸை லோட் பண்ணி வந்து வச்சிருக்காங்க பங்களாதேஷ். அது என்னன்னா அவங்க அண்டர் 19 டீம் தான் வந்து நம்மள அவங்க அண்டர் 19 வேர்ல்ட் கப்ல வந்து ஜெயிச்சாங்க. ஸோ அங்கிருந்து அப்படியே வந்து ஒரு அங்கிருந்து டேரக்டா சீனியர் டீம் சான்ஸ் கொடுத்தாங்களா அந்த மாதிரி வச்சிருக்காங்க. So kudos for their ground hard work. அங்க வந்து ஹார்ட் ஒர்க். போன மேட்ச் நம்ம பார்க்க முடியாது, அந்த ஹிருதாய்ங்கிறவர் எத்தனை கேட்ச் விட்டார், சூப்பரா கேட்ச் எல்லாம் விட்டுட்டாரு. ஒரு கேட்சை விட்டுட்டு இருந்தாலும் நீங்க பேட்டிங் பண்ணணும் பயங்கரமா ப்ரெஷர் இருக்கும். அதுலயும் அந்த பக்கம் ஃபார்ம் ஒருத்தர் வந்து சூப்பரா வீல மட்டும் தான் அடிச்சுட்டு சூப்பரா அங்க பிளேயர் ஒருத்தர் ஆடி இருக்காரு. இவர் சும்மா ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணிருந்தாரு. அவர் அவுட் ஆன உடனே அழகா அந்த ஆங்கர் ரோல்ல இருந்து அட்டாக்கிங் ரோல் போய் டப்புன்னு மேட்சை முடிச்சாரு. அதெல்லாம் உங்களுக்கு அந்த டெம்பரமெண்ட் இருந்தா தான் வரும். வழக்கமா யூஸ்வல் பங்களாதேஷ் வந்து சோக் பண்ணுவாங்க. ஒரு பேட்டர் ஒருத்தர் அவுட் ஆயிட்டா டப் டப் டப்புன்னு அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் மாதிரி அவுட் ஆவாங்க. பட் சோக் ஆகல. இந்த மாதிரி பேட்டிங் டெப்த்தை நிறைய வச்சிருக்காங்க. மேதி ஹசன் வரைக்கும் பேட்டிங் வந்து டெப்தா லீத்தா வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து தஸ்கினுக்கும் ஃபிஸுக்கு மட்டும் தான் பால் பேட்ல படாது, மத்த எல்லாரும் அடிச்சு சுத்துவாங்கிற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. So what if we have surprise? அவங்களோட ரெண்டாவது வின் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பண்ணுவாங்களா? கொஞ்சம் அந்த ஒரு கண்டிஷனும் அவங்களுக்கு சாதகமா அமைஞ்சதுன்னா நமக்கு வந்து இன்னைக்கு வந்து சோலி முடிஞ்சிருந்தா நான் சொல்லுவேன் சாண்டி.
பட் ஆனா இப்போ நம்ம இந்தியா சைட்ல பார்க்கும்போது சூரியகுமார் கேப்டன்சியை வந்து நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்களே, அது எதை குறிக்குது? உண்மையிலே அவ்வளோ சொதப்புறாருன்னு நினைக்கிறீங்களா?
சி the bowling உங்களுக்கு வந்து பேர் என்ன, வெறும் ஒரே ஒரு ஸ்ட்ரைக் பேசர் கூட வந்து ஒரு ஆல்ரவுண்டரை வச்சுட்டு போறத வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, ஓகே இந்த கண்டிஷன் கரெக்டா இருக்குப்பா, இந்த கண்டிஷன் தேவைப்படுதா அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் அந்த ஸ்பின்னிங் ஆப்ஷன் நீங்க வந்து யூஸ் பண்ண மாட்டீங்களே. இப்போ வந்து அக்ஷர் பட்டேல் கிட்ட வந்து கண்டா ஒரு 4 ஓவர், இப்போ வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர் போட்டுறாரு, பேர் என்ன, குல்தீப் யாதவ் 4 ஓவர் போட்டுறாரு. இதே மாதிரி உங்களுக்கு அக்ஷர் பட்டேலும் ஒரு 4 ஓவர் கன்ஃபார்மா கொடுக்குறாருன்னா நீங்க வந்து அவரை வந்து ஓகே நீங்க பிளேயிங் லெவல்ல வச்சிருக்கிறது ஏதோ ஒரு விஷயம் சொல்லலாம். அவர்கிட்ட தான் அந்த ஒரு வரமாட்டேங்குது. ஸோ அதுக்கு பதிலா நீங்க ஆல்ரவுண்டரா உங்களுக்கு தூபே வச்சிருக்கீங்க, ஹர்திக் பாண்டியா வச்சிருக்கீங்க, தென் வந்து அக்ஷர் பட்டேலும் இங்க ஒரு 12 ஓவர்ஸ் இங்க எக்ஸ்ட்ராவா இருக்குது போது வருது.
இவ்வளோ போலிங் ஆப்ஷன் தேவையா நமக்கு? ஏன் இன்னொரு ஒரு டெத் ஓவர்ஸ் மிஸ் பண்றோம்ல, ஒரு இன்னொரு ஸ்ட்ரைக் ஓவர்ஸ் மிஸ் பண்றோம்ல அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. பும்ராவை பவர் பிளேல யூஸ் பண்ணுங்க, இல்ல பும்ராவை டெத் ஓவர்ஸ்க்கு வச்சுங்க, பவர் பிளே போலிங் போடுறது ஒரு ஆள் வேணும்ல அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. லக்கிலி ஹர்திக் பாண்டியா இன்ஜுரி ஆகாம இருக்கிறாரு. சிவம் டூபேக்கு வந்து பால் வந்து நினைச்ச இடத்துல வந்து பால் பிச் ஆகுது. அந்த டில்லி டாலி அந்த மிலிட்ரி மீடியம் போடுறதுல வந்து சிவம் துபே கொஞ்சம் கரெக்டா இருந்தாரு. இப்போ அந்த மிலிட்ரி மீடியம் போடுறவங்களுக்கு இந்த ரெண்டு கிரவுண்டும், அபுதாபியும் சரி துபாயும் சரி, துபாய் நல்லாவே ஹெல்ப் பண்ணுச்சு. ஷனகா போன பங்களாதேஷ் மேட்ச்ல விக்கெட் எடுத்து காமிச்சாரு. ஹர்திக் பாண்டியா வந்து சாரி சிவம் துபே வந்து பாகிஸ்தான் மேட்ச்ல காமிச்சாரு. அதே மாதிரி பாகிஸ்தான் போடும்போது ஃபஹீம் அஷ்ரஃப் வந்து ஒரு 120 ஸ்பீட்ல போட்டு தான் வந்து அவர் விக்கெட் எடுத்தார். ஸோ இந்த டில்லி டாலி ஸ்பீடு வந்து இந்த கண்டிஷன் ஒர்க் அவுட் ஆகுது, பிரச்சனை கிடையாது. பட் இதே இந்தியாவில் நீங்க அடுத்த வருஷம் T20 world cup ஆடும் போது உங்களுக்கு அகமதாபாத் மாதிரி பால் பேட் பிச்சில் பட்டோன்னே டப்புன்னு பேட்டுக்கு வர மாதிரி ஒரு நல்ல கேரி இருக்கிற ஒரு பிச்சில் வந்துச்சுன்னா கன்ஃபார்மா பிரச்சனை ஆகும். ஸோ அந்த ஒரு அந்த ஃபேக்டரை வந்து இவங்க எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க? இல்லை இந்தியாவில T20 world cup எங்களுக்கு பும்ராவே தேவையில்லை, பும்ராவை நாங்கள் உட்கார்ந்து பிளேயரா உட்கார வச்சுட்டு அங்க ஆட போறாங்களா? அந்த அப்ரோச் தான் தெரியவே தெரியல. உங்களுக்கு சஞ்சு சாம்சன் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கிறாரு. அவரு அந்த இடத்துல கீழே வந்து ஆடி அவருக்கு பழக்கம் கிடையாது. நீங்க வந்து ஜிதேஷ்க்கு அந்த சான்ஸ் கொடுங்க. ஜிதேஷ் ஆர்சி பார்த்துட்டு இருக்காருல்ல.
சஞ்சுவோட பேட்டிங்கே வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்போ.
ஆமா, உங்களுக்கு பால் அது அவங்க டபிள்யூ ராமன் கரெக்டா அவரு சொல்லியிருந்தார்ல, கமெண்ட்ரியில சொல்லியிருந்தாரு. நியூ பால் இருக்கும் போது உங்களுக்கு பால் நல்லா கெட்டியா இருக்கும், வரும், அடிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. என்ன பிச்சு என்ன கண்டிஷன் பிரச்சனையே கிடையாது. பட் இங்க பிச்சும் ஒரு மாதிரி அந்த ஸ்லோவர் சைடு இருக்கு, கண்டிஷனும் உங்களை வந்து பயங்கரமா உங்களை வந்து அப்படியே உங்க வந்து அந்த சக் பண்ணி எடுக்கிற மாதிரி, அந்த மாய்ஸ்சர் ஃபுல்லா சக் பண்ணி உங்களோட எனர்ஜி ஃபுல்லா அந்த ஸ்ட்ரா போட்டு எடுக்கிற மாதிரி அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லா பாலும் நீங்க வீசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டயர்ட் ஆகும், இதுவும் ஆகும்ல. உங்களுக்கு டைமிங் கிடைக்க மாட்டேங்குது, பவர் கொடுக்க முடியல. அப்ளிகேஷன் வரும்போது ஏதாவது 10 ஷாட் போகும்போது ஏதாவது ஒரு ஷாட் தான் உங்களுக்கு மீட் ஆகுது. ஸோ அப்படி இருக்கிறது எதுக்கு அவரை அங்க கஷ்டப்படுத்திக்கிட்டு அங்க சஞ்சு சாம்சன் பதிலா ஜிதேஷ் சர்மா உள்ள வந்து Jitesh Sharma is proven that அந்த இடத்துல அந்த அந்த வேலையை காட்டுறது தான் ஜிதேஷோட வேலையே, ஐ மீன் அவரோட இது பெர்ஃபார்மன்ஸ். ஸோ ஜிதேஷ் சர்மா உள்ள கொடுக்கலாமே, ஏன் why they still going on with Sanju? Opening ஆடல, அவர் ஒரு ஆடினா டாப் 3 தான், 1 2 3 இதுல மட்டும் தான் ஆடுவார். அங்க நீங்க கொடுக்காத பட்சத்தில் ஏன் இங்க ஆடிட்டு இருக்கீங்க? இல்ல வந்து அவர் இங்க ஒமான் மேட்ச்ல கூட அந்த 50 சொல்றாங்க, அது எவ்வளவு ரொம்ப ஸ்கிராட்சியான 50 தானே. கிட்டத்தட்ட வந்து அவரோட ஸ்டாண்டர்ட்ஸுக்கு அவர் ஒரு 40 பால் 45 பால் பிடிச்சிருந்தானா expected him somewhere to score ஒரு 70 80 அடிச்சு போயிருக்கணும். அதுலயும் வந்து உங்களுக்கு ஒரு மிஸ் டைம் ஷாட்ஸ் நிறைய இருந்துச்சு, பால் கரெக்டா வராம இருந்துச்சு, ரொம்ப வந்து டாட் பால் ஆடிட்டு இருந்தாரு. போன மேட்ச்ல பாகிஸ்தான் மேட்ச்ல தேவையில்லாத ப்ரெஷர் ஏத்தி விட்டார்ல. சோ இதெல்லாம் வந்து சூரியகுமார் யாதவ் சொல்லலாம்.
இல்ல அந்த அவுட்டே
யா
இல்ல, அவர் ஒரு மாதிரி இப்படி ஆடி அந்த அவுட் ஆனதே வந்து இப்ப எல்லாராலையுமே ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. சஞ்சுக்கு வந்து அது பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. வாய்ப்புகள் கிடைக்கும் போது
சி அதேதான். அவர் எப்பவுமே வந்து எவ்வளவு பொட்டன்ஷியல் இருந்தாலும் பொட்டன்ஷியலுக்கு ஏத்த வாய்ப்புகள் அமையும் போது அதை கேபிட்டலைஸ் பண்ணலன்னா ஆப்வியஸ்லி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு சஞ்சுக்கு நடக்கிறதா ஒரு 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 தசாப்தத்துக்கு முன்னாடி ரோஹித் சர்மாக்கு நடந்துச்சு. எத்தனையோ சான்ஸ் கொடுத்தாங்க. ரோஹித் சர்மா பாட்டம்ல ஆடினாங்க, அங்க ஒரு 50 அடிச்சிருப்பாரு. ஏன் இதே ஏசியா கப்ல விராட் கோலி 183 அடிச்ச போது ரோஹித் ஒரு 50 அடிச்சிருப்பாரு, எல்லாம் அடிச்சிருவாங்க. பட் அவரோட ஃபுல் பொட்டன்ஷியல் எங்க பார்க்க முடிஞ்சது? ஓப்பனிங் டாப் ஆர்டர் வந்தபோது தான். பட் அது கண்டுபிடிக்கிறதுக்கே எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன்னா டாப் ஆர்டர்ல ஆடின ரோஹித் சர்மாக்கு வந்து இங்க டாப் ஆர்டர் நிறைய ஏகப்பட்ட சாய்ஸ் இருந்துச்சு. டெண்டுல்கர் இருந்தாரு, கம்பீர் இருந்தாரு, ஷேவாக் இருந்தாரு, தென் முரளி விஜய் இருந்தாரு. முரளி விஜய் இன்ஜுரியாக போய் தான் ஷிகர் தவானோட உங்களுக்கு வந்து ரோஹித் சர்மா செட் ஆகவே செஞ்சாரு. ஸோ இப்போ இங்க அந்த மாதிரி பண்ணவே முடியாது. இப்போ யசஸ்வி ஜெய்ஸ்வால் ரெடியா இருக்கிறாரு. சுப்மன் கில்லோ இல்ல வந்து உங்களுக்கு வந்து அபிஷேக் சர்மா இல்லைன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ரெடியா இருக்கிறார். 3 ஃபார்மேட்ல அடிக்க நான் உள்ள வரேன்னு சொல்லிட்டு ரெடியா இருக்கிறாரு. அவர் அங்க ஒருத்தர் பெண்டிங்ல உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கச்ச நான் அடிச்சா ஒன்ல நம்ம ஓப்பனிங்ல மட்டும் தான் அடிப்பேன், மத்தெல்லாம் அடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் வந்து அவரோட அந்த கிரிக்கெட் கரியருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ அமையும் நான் பாக்குறேன். அப்படி இருக்கச்ச அழகா இன்னொரு ஆப்ஷன் அவருக்கு லைக் டு லைக் ரீப்ளேஸ் பண்ண அவரோட சூப்பராகவே அந்த ரோல் கிளாரிட்டி கொடுத்து ஆடக்கூடிய பிளேயர் ஜிதேஷ் சர்மா. அவரை உள்ள கொண்டு வந்தா கொஞ்சம் வந்து நம்ம பேட்டிங்கும் கொஞ்சம் அந்த பிரிட்டிலா தெரியாது. உங்களுக்கு வந்து சூரியகுமார் யாதவ் போன மேட்ச் வந்து சுத்திட்டு போயிட்டாரு. பட் ஆனா குவாலிட்டி பிளேயர், நின்று ஆடக்கூடிய பிளேயர், பிரச்சனை கிடையாது. திலக் வர்மா சாலிடா அவரோட பொசிஷன், அவர் ரோல் என்னன்னு அவர் கரெக்டா அந்த மெக்கானிக் ஜாபை கரெக்டா ஃபில் பண்ணி முடிச்சுட்டு வைக்கிறாரு. Hardik Pandya hitter, Shivam Dube hitter, Axar Patel is a floater, எங்க வேணா இருக்கலாம். ரிங்கு சிங்கா அக்ஷர் பட்டேல்னு கேட்டா Axar Patel is a floater use பண்றாங்க. ஸோ வச்சாச்சு. நடுவில் ஒரு இடம் மிஸ் ஆகுது, விக்கெட் கீப்பர் பேட்டர். அத சஞ்சு சாம்சன் ஃபெயில் ஆகும் பட்சத்தில், இந்த ஏசியா கப்ல ஃபெயில் ஆகும் பட்சத்தில் அடுத்த சீரீஸ்ல இருந்து ஜிதேஷுக்கு சான்ஸ் கொடுத்து அவரை வந்து வேர்ல்டு கப் எடுத்துட்டு போனாலும் எடுத்துட்டு போவாங்க.
ஓகே பிரதர், இப்போ நம்ம நல்லா பார்க்கும்போது நல்ல ஒரு ஓப்பனிங் நமக்கு செட் ஆயிருக்குன்னு தான் தோணுது. சஞ்சு இல்லாத இடமா இருந்தாலும் பட் நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
கில்லும் வந்து அங்க சப்போர்ட் பண்றாரு. அபிஷேக் வந்து அவருடைய எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டிங்கை வந்து அவர் மாத்திக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
அடிச்சு அடிச்சு அடி பிரிச்சிடுறாரு.
சாண்டி, நம்ம முன்னாடியே சொல்லுவோம், ஒரு 2 பேட்டிங் பார்ட்னர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, ஒருத்தர் அட்டாக் பண்றாங்கன்னா கண்டிப்பா இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் ஹோல்டிங் கேம் ஆடணும், கொஞ்சம் ஆங்கரிங் கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து கில் வந்து சூப்பரா பண்ணிட்டு இருந்தாரு. எஸ்பெஷலி வந்து இவர் ஒரு பக்கம் டமால் டிமில்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு எல்லா கிரவுண்டுக்கு சுத்தி காமிச்சிட்டு இருக்கும்போது இவர் ரொம்ப அதே வந்து ரொம்ப கிளாஸியா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு. கிளாஸியா வந்து அழகா வந்து கிரவுண்ட் ஷாட் ஆடிட்டு, அந்த டைமிங் ஷாட் ஆடிட்டு, அதே அக்ரஷன். ஆனா ஸ்ட்ரைக் ரேட் பெருசா வந்து மிஸ் ஆகல. இவர் 200 சொச்சம் அடிக்கிறா, அவர் 160 சொச்சம் 170 சொச்சம் சொல்லி ஆடிட்டு இருந்தாரு. ஸோ இந்த ஹேண்ட்லிங், இந்த மெச்சூரிட்டி வந்து மத்த பிளேயர்ஸ் கிட்ட இருக்கான்னு கேட்ட கிடையாது. சஞ்சு சாம்சன் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரு இதே மாதிரி ஒரு ஸ்லாகர் தான். கன்ஃபார்ம் வந்து see the ball hit the ball slogger தான். ஸோ ரெண்டு பக்கம் அக்ரஷனா போகும்போது what if உங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்லேயே பார்த்தோம்ல, டப்புன்னு மொதல் ஓவர்லேயே வந்து சஞ்சு சாம்சன் 2 தடவை அவுட் ஆனார், 100-0 100-0 அவுட் ஆனார். ஸோ அப்படிப்பட்ட ஆள் தேவை கிடையாது. ஒரு சாலிடா ஒரு 50 பவர் பிளேக்குள்ள ஒரு 50 60 கேபிட்டலைஸ் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த ஃபீல்ட் ரெஸ்ட்ரிக்ஷனை கொஞ்சம் வந்து கொண்டு போகணும். அப்படிப்பட்ட ஆளை பாக்குறாங்க. வித் கில் ஆல்ரெடி ஒரு matured captain in terms of test captaincy கையில கொடுத்துருக்காங்க. ஓடிஐலையும் அடுத்து வந்து அவர் நெக்ஸ்ட் லெவல் வந்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கச்ச அவர் அங்க இருக்கிறது கொஞ்சம் வழி நடத்தி ஷேப் பண்ணி கொண்டு போறது கரெக்டா இருக்கு. Kudos to that think tank who kept Gill inside the T20 setup.
Okay brother, இப்போ கடைசியா அந்த கேள்வி கேட்டுக்கிறேன். இப்போ பங்களாதேஷ் வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. இன்னைக்கு இந்தியா வந்து என்ன பண்ணா சொதப்பிடுவாங்க?
ஸோ பங்களாதேஷ் வந்து அவங்களோட ஸ்பின்னர்ஸை வந்து ரொம்ப இந்தியா ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆடினாங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா கொஞ்சம் ஃபெயில் ஆகிற வாய்ப்புகள் இருக்கு. நல்ல எக்ஸாம்பிள், நேற்று வந்து அப்ரார் அஹமதை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து ஸ்ரீலங்கா ஆடினாங்க. கிட்டத்தட்ட அப்ரார் அஹமத் பெருசா வந்து ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின் அந்த மாதிரிலாம் இல்லை. நார்மலா ஒரு 3 ஸ்லைடர், ஒரு வந்து கேரம் பால், அதே வந்து லெஃப்ட் ஹேண்டர் வரும்போது ஃபுல்லா வந்து ஆஃப் ஸ்பின், இது ரெண்டு தான் வேரியேஷன் பண்ணுது. பெருசா வந்து மேஜிக் டர்ன், ஒரு சைத் அஜ்மல் மாதிரி மேஜிக் டர்ன் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இத்தனையும் ஸ்ரீலங்கா வந்து ஸ்பின் நல்லா ஆடக்கூடிய ஒரு டீம். அப்படி இருக்கச்சே ரொம்ப அவங்க ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆடினதுனால தான் நேத்து அந்த ஒரு லேக் வந்து நம்ம வந்து ஸ்ரீலங்கா பார்க்க முடியும். அதே மாதிரி இந்தியா இன்னைக்கு வந்து இந்த பக்கம் உங்களுக்கு வந்து நசூம் அஹமதோ இல்ல அந்த பக்கம் மெஹதி ஹசனுக்கும் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆடினாங்கன்னா இந்தியா இன்னைக்கு சொதப்ப வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. மேட்ச் இன்னைக்கு நைட் நடக்குது, என்ன ரிசல்ட்டுங்கிறத பார்த்துட்டு அடுத்த கட்டம் பேசலாம் பிரதர். Thank you.
நன்றி, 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 நன்றி.